நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கார்த்திகேயன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமான்னு ஒரு பாடல். ஆனா சிட்டுக்குருவிகளுக்கு கதை சொல்ற அளவுக்கு சேதி சொல்ற அளவுக்கு நாம இந்த சூழலையும் அந்த பறவைகளையும் வச்சிருக்கிறோமா? சமீப காலமா வானில் வலம் வந்த குருவிகளை காணோம். ஒரு வீடு, அந்த வீட்டை சுத்தி நாலு மரம் இருந்துச்சு. இப்போ இருக்கா? அந்த நாலு மரங்கள்ல பறவைகள் வாழும் கூடுகளும் இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லையே. அப்புறம் எப்படி சிட்டுக்குருவிகளுக்கு செய்தி சொல்றது? மரம் மட்டைகள் இல்லை, எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். மரம் மட்டைகள் இல்லைன்னா அப்புறம் எங்கே இருந்து குருவி கூடு கட்டும்? இதற்கு நாம வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். குருவிகள் வாழ்வதற்குண்டான தங்குவதற்கு தேவையான கூடுகளை நாம உருவாக்கினால் அவற்றை வாழ வைக்க முடியும். மாலை நேரத்தில் மரம் செடி கொடி இருந்த இடங்கள்ல பறவைகளின் ரீங்காரம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு ஆனந்தம். அந்த இயற்கை சத்தம் இப்போ கேட்கறது இல்லையே. கார்த்திகேயன் சார், உங்களுக்கு குருவி சத்தம், பறவைகளின் ரீங்காரம், காக்கை கரையும் ஒலி, பச்சை கிளியின் ஓசை ஏதாவது கேக்குதா? குறைஞ்சபட்சம் நாட்டுக்கோழியின் ஓசையாவது கேக்குதா? கோழி முட்டை ரெண்டும் விலைக்கு வாங்கிக்கிறோம். ஆனால் நாம் வளர்க்கறதில்ல. அவை வளர தேவையான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறதில்ல. கூடுகளை கூட மரத்தால் செய்தால் மரங்களை வெட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதற்கு மாற்றா பானை, மண் பானைகளை குருவி கூடுகளா மாத்திடலாம். கூடுங்கிறது வெறுமனே அவற்றிற்கு உணவு கொடுப்பதற்காகவோ குஞ்சு வைப்பதற்காகவோ மட்டுமில்லை. குஞ்சுகள் பொரித்ததும் கூட்டிலிருந்து வெளியே வருவதற்கான இடமாகவும் கூடுகள் இருக்கணும். இயற்கை அம்சங்கள் நிறைந்த சூழல் பாதுகாப்புள்ள இடமா கூடுகள் இருக்கணும். அதுலேயும் ஏதாவது செயற்கையை புகுத்திடக்கூடாது. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு சில வகை பறவைகள் வாழும். சில பறவைகள் மழை பெய்தால் தண்ணீர் ஏரி குளங்கள்ல தேங்கும் சமயம் புறப்பட்டு வரும். அந்த சூழலை அனுபவிச்சுட்டு அடுத்தடுத்த இடங்களுக்கு போகும். ஏன் சில பறவை இனங்கள் வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு வந்து போகும். பாஸ்போர்ட் விசாலாம் எதுவும் இல்லாம. ஒன்னே ஒன்று, அவை எதிர்பார்க்கும் சூழல் அங்கிருந்தால் வந்துட்டு போகும். பருவமழை பெய்யும் காலங்களில் ஏரி குளங்களுக்கு நீர் வரத்து வரும்போது பறவைகளும் கூட்டமாக வந்துட்டு இயற்கையை அனுபவிச்சுட்டு போகும். கார்த்திகேயன் சார், உங்க பகுதியில் வாழும் முக்கிய பறவை இனங்களை மீட்டெடுக்க உங்களாலான முயற்சிகளை எடுங்க. முன்னாடிலாம் ஒவ்வொரு முறை பயிர் அறுவடையின் போதும், குறிப்பாக உணவு தானியங்கள் அறுவடையின் போது ஒரு கொத்து எடுத்து, அது முதல் கொத்தா இருக்கும், அதை எடுத்து வீட்டின் முகப்புல கட்டி தொங்க விடுவாங்க. பறவைகள் இதை சாப்பிட்றதுக்காகவே தேடி வரும். இப்போலாம் பயிர் அறுவடை செய்து வீட்டுக்கு கூட கொண்டு வர்றதில்ல, அப்படியே வயல்லேருந்து வியாபாரிகள்கிட்ட போயிடுது. அவ்வளவு வேகம். சின்ன சின்ன செடி கொடிகள், மரங்கள், பசுமையான சூழல், குடிக்க நல்ல தண்ணி, பறவைகள் தங்கியிருக்க கூடுகள், இப்படியாப்பட்ட வசதிகளை ஏற்படுத்தி வச்சா நிச்சயம் குருவிகள் நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு வரும். இதை ஒருத்தர் மட்டும் செய்தால் பத்தாது, ஊரே சேர்ந்து செய்யணும். செய்வீர்களா? செய்வீர்களா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.